ஸ்பெஷல் ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு. டிக்கெட்டு 500லேருந்து 2000 3000 ரூபாய்க்கு ஓடிட்டு இருக்கு டிக்கெட்டு. நீங்கள் வேணா பாருங்க, goat வந்து இருக்கிறதுலே பெரிய வசூல் வேட்டையை வந்து நடத்த போகுது. திரைப்படத்துக்கு கொடியோட, கட்சி கொடியோட வரக்கூடாதுன்னு vijay சொல்லியிருக்காரு. ஆனால் நான் வரும்போது எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், எல்லாமே புஸ்ஸி ஆனந்த், நமச்சிவாயம், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ரங்கசாமி முதல்வர், இவங்க மூலமாலாம் பிஜேபியோடையும் vijayக்கு தொடர்பு இருக்கு. பிஜேபியோட தொடர்பு இருக்கு, congress ஓட தொடர்பு இருக்கு, அதிமுகவோட தொடர்பு இருக்கு. அவங்க அப்பா திமுக. அவர் வந்தாலே வந்து பிளஸ்ன்றதுக்கு பதில் மைனஸ் தான் அதிகமாக இருக்கு. அதனால vijay வந்து சீமானோட போறதுக்கு தயாரா இல்லை. இண்டஸ்ட்ரிக்குள்ள நடக்கக்கூடிய அநியாயத்தை வந்து இவர் எப்படி பேசுவார்? vijay கண்டிப்பா பேச மாட்டார். அவர் வந்து கட்சி தலைவராக வந்து இதெல்லாம் விளக்கணும் அப்படின்றது இல்லை. கொள்கையே நான் ஒரு 15 நாள் கழிச்சு தான் சொல்வேன்றார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் நடித்த goat திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. 23ஆம் தேதி மாநாடு நடைபெற இருக்கு. இப்போ அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு முன்னர் இன்னைக்கு vijay இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட், ஒரு முன்னேற்றம் என்ன அப்படின்னா, கேரள திரையுலகத்துல மிகப்பெரிய பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட ஒரு அறிக்கை வெளியாக இருக்கு. ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை. அந்த அறிக்கை வெளியானது தொடங்கி எல்லா திரையுலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் இது போன்ற ஒரு கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன் வச்சிட்டு இருக்காங்க. பலர் வந்து இதே பிரச்சனை இங்க திரையுலகத்திலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஸோ இன்னைக்கு தமிழ் திரையுலகத்துல ஒரு ஸ்டாராக இருக்கக்கூடிய vijay அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, தொடங்கிட்டாரு. இப்போ அவர் இது குறித்து தன்னுடைய கருத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கா இல்லையா, சொல்லுவாரா?
ஹேமா கமிட்டி விஷயம் வந்து தமிழகத்துல பெரிய அளவுக்கு வர்றது வந்து தமிழகத்துல தான் வந்து மீ டூ அப்படின்ற ஒரு இதுவே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய விஷயமா ஆரம்பித்த இடமே தமிழகம் தான். அங்கே வந்து திலீப் வந்து பண்ண ஒரு சம்பவத்தால் அங்கே வந்து விமன்ஸ் கலெக்டிவ் உருவாகி அவங்க பினராயி விஜயன் கிட்ட சொல்லி பினராயி விஜயன் ஹேமா கமிட்டி போட்டு அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை 4 வருஷம் கிடப்பில் போட்டு அதுக்கப்புறம் இப்போது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வெளியில் வந்து அது பெரிய அளவுக்கு இப்போ பற்றிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நடிகர்கள் மேலேயும் இப்போ நிவின் பாலி மேலே கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு அலிகேஷன் வந்து வந்திருக்கு. நிவின் பாலி தமிழகத்துலேயும் நல்ல அறிமுகமான நடிகர் தான், அவர் மேலேயும் வந்து வந்திருக்கு. ராதிகா அங்கே போய் ஒரு பெரிய புரட்சி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி கேரவான்ல கேமரா வைக்கிறாங்கன்னு சொல்லி அது பெரிய விஷயமா வந்தது. ஆனா அதே ராதிகா தமிழகத்துல வந்து அதை பத்தி சொல்லலை. தமிழகத்துல வந்து இன்னொரு நடிகை அது போல பல விஷயங்கள் நடக்கிறதா வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது அங்கேயும் வந்து பெரிய நட்சத்திரங்கள் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணல. கேரளால மம்முட்டியோ மோகன்லாலோ ரியாக்ட் பண்ணாங்கன்னா கூட இதுக்கு சப்போர்ட்டா பண்ணல.
கடைசியாக தான் ரியாக்ட் பண்ணாங்க. ஆமா,
கேரவான்ல கேமரா வச்சான்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லும்போது மோகன்லால் கூப்பிட்டு கேட்டாரா, ஏன் படத்துலயா வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கெல்லாம் தெரியாமல்லாம் எதுவுமே நடக்கல. இந்த பாலியல் சீண்டல் வந்து பேசிக்காக எல்லா இடத்துலையும் நடக்கும். விருப்பப்படுறவங்க விருப்பப்படாதவங்க அப்படின்னு ரெண்டு ஆங்கிள் இருக்கும். விருப்பப்படாதவங்க அதுக்கு பாலியல் சீண்டலுக்கு அவங்க உட்படுத்தப்படும் போது அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த விஷயங்கள் வந்து தமிழகத்துல ரொம்ப நாளா நடக்குது, ரைட்டுங்களா? ரொம்ப நாளா நடக்குது. குட்டி பத்மினின்னு ஒரு நடிகை எம்ஜிஆரை பத்தி சொல்றாங்க. எம்ஜிஆர் வந்து ஜெய்சங்கர் வந்து ஜெயலலிதாவோட ஒரு அஃபேர்ல இருந்தாரு அப்படின்னு சந்தேகப்பட்டாரு. உடனே அவர் துப்பாக்கியோட போனாரு. நல்ல வேளை ஜெய்சங்கர் அங்கிள் அங்கே இல்லை, அதனால ஜெய்சங்கர் வந்து தப்பிச்சிட்டாரு. இல்லாட்டி எம்ஜிஆர் வந்து துப்பாக்கியோட போனதுக்கு அங்கேயே ஷூட் பண்ணியிருப்பார் அவரு. தமிழகத்துல மிகப்பெரிய நடிகரான எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஜெய்சங்கருக்கும் நடந்த ஒரு பழைய விஷயத்த சொல்றாங்க, ரைட்டுங்களா? இப்போ நீங்க பல நடிகைகள் இருக்காங்க. இப்போ அபிராமின்னு ஒரு நடிகை முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, நான் கமலால தான் வந்து ஃபீல்டை விட்டே போனேன் அப்படின்ற மாதிரி அவங்க பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தனுஷ், விஷாலு, vijay இவங்க மேலே எல்லார் மேலேயும் அலிகேஷன்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நெகட்டிவ் சைடு இருக்குதா அப்படின்றதான் இப்போ இதுக்குன்னே ஒரு பேசுறதுக்குன்னே யூடியூப்ல சில ஆட்களும் இருக்காங்க. இப்போ இது இந்த விவகாரத்தை பற்றி பேசுறதுக்கு மட்டுமே ஆட்கள் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இண்டஸ்ட்ரிக்குள்ள நடக்கக்கூடிய அநியாயத்தை வந்து இவர் எப்படி பேசுவார்? vijay கண்டிப்பா பேச மாட்டார். அதுக்கான வாய்ப்பே அவருக்கு கிடையாது. அப்படி பேசினாலும் அது வந்து அவரை பாதிக்கும், அவருடைய தொழிலை பாதிக்கும், அவருடைய ரெப்புடேஷனை பாதிக்கும்.
இனிமேல் அவர் தொழில் வந்து அரசியல் இல்லையா? அரசியல் அப்படின்ற ஒரு தொழில்னு சொல்ல முடியாது, அது ஒரு சேவை. அரசியலுக்கு வந்து விட்டார், தொழிலை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்து விட்டார்.
இன்னும் சினிமா நடிக்கிறாரு.
அதான் இனிமேல் அவருடைய முழு நேர தொழில் அப்படின்றது இன்னைக்கு அரசியலாக மாறப்போகிறது
இல்ல, மாறப்போது தானே.
அப்படின்ற பட்சத்துல இவர் அக்கௌண்டபிள் இல்லையா? மற்ற ஒரு பிரச்சனைக்கு கூட இன்னைக்கு கருத்து சொல்லக்கூடிய இடத்துக்கு vijay வந்து சேர்ந்திருக்கிறார். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார். அப்போ அவர் துறை சார்ந்த ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதற்கு விளக்கம் கொடுப்பதும் அதுல அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத சொல்றதும்ன்றது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருக்கு அந்த பொறுப்பு இல்லையா?
அந்த பொறுப்பு வந்து அவருடைய தொழில் சம்பந்தப்பட்டது. அவர் திரையுலகத்துல வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்ற தேவை வந்து இவருக்கு இருக்குதா அப்படின்ற அந்த அளவுக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கக்கூடிய ஆளா, அந்த அளவுக்கு மனசாட்சி இருக்கக்கூடிய ஆளா அப்படின்றது பல விஷயம். அவருடைய சொந்த வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவர் மனைவிக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, இது வந்து அவருக்கு சொந்த வாழ்க்கையிலேயே அவர் பதில் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அதுக்கெல்லாமே அவர் பதில் சொல்லலை, இன்னைக்கு வரைக்குமே அவருக்கான வாய்ப்பு இல்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் பேசாம இருக்கிறது தான் அவருக்கு பெஸ்ட்டு. அவர் பேச வேண்டிய இடம் ஸ்க்ரீன்ல மட்டும்தான் அவர் பேசுவார், ரைட்டுங்களா? ஒரு 10 பேர், 15 பேர், 20 பேர், 30 பேர் அவரை வந்து பேக்கப் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு எஃபர்ட்ல அவர் கொடுக்குற வாய்ஸ் தான். அதாவது சாதாரணமாக கத்தி ஒருத்தன் சொல்றதை விட மைக்கில் கத்தி ஒருத்தன் சொல்றது அதை விட வித்தியாசமா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி மைக்கில் தான் அவங்க வருவாங்க, அது மூலமாக தான் அவங்களுடைய குரல் வந்து ஆடிபிள் ஆகும்.
இன்ஸ்ட்ரக்ஷன்
ஸோ சினிமாலையும் ஸ்க்ரீன்லேயும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு தான் சொல்லுவாங்களே தவிர, நீங்கள் எல்லா நடிகர்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் லைஃப்ன்றது ஒரு பெரிய விஷயம் என்பது இருக்கும். அந்த பர்சனல் லைஃப்பை வந்து சொல்ல முடியாது. இப்போ கௌதமிக்கும் கமலுக்கும் இடையில என்ன நடந்தது, என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும் இடையில? ரெண்டு பேரும் ஒன்னா லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. இப்போ கௌதமி இல்லை. ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடந்தது, அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னும் போது கமல்ன்ற ஒரு பர்டிகுலர் ஃபிகர் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஃபிகர். அதே மாதிரி விஜய், அது அவருடைய நண்பர்கள் வட்டாரம்ன்றது ஹைலி கான்ட்ரவர்சியலான ஒரு நண்பர்கள் வட்டாரத்தை தான் விஜய் வச்சிருக்காரு, ரைட்டுங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி அவர் ரியாக்ட் பண்ணது கிடையாது. இதுக்கு எப்படி அவர் ரியாக்ட் பண்ணுவார், எப்படி அக்கௌண்டபிள் ஆவார்? அவர் வந்து கட்சி தலைவராக வந்து இதெல்லாம் விளக்கணும் அப்படின்றது இல்லை. கொள்கையே நான் ஒரு 15 நாள் கழிச்சு தான் சொல்வேன்றார். கட்சி கொள்கையை நான் மாநாட்டில் தான் சொல்வேன், அந்த கொடியோட விளக்கத்தை மாநாட்டில் தான் சொல்வேன், கொள்கையை மாநாட்டில் தான் சொல்வேன். இலங்கை பிரச்சனை அதில் இவரோட நிலை என்ன, சாதிவாரி இடஒதுக்கீடு அதில் இவரோட நிலை என்ன, நீட் ஒழிப்பு அதில் மட்டும் லைட்டாக பேசியிருக்காரு, அவரோட நிலை என்ன, இருமொழி கொள்கை அது லைட்டாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நீ அவர் இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. மதசார்பற்ற தன்மை அதில் அவரோட நிலை என்ன, இந்தியா வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு போறாங்க, அதுக்கு அவரோட நிலை என்ன, பிஜேபி பற்றிய அவரோட பார்வை என்ன, congress பத்தினா அவரோட பார்வை என்ன, திமுக பத்தி அவருடைய பார்வை என்ன, அதிமுக பத்தி அவருடைய பார்வை என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் விளக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இந்த விஜய் கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வரும்னா எந்த மாதிரி சமுதாயத்தை அமைக்க விஜய் கட்சி பாடுபடும்? சமதர்ம சோசியலிச சமுதாயமா இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல சொல்ற மாதிரி, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி சொல்ற மாதிரி புரட்சிகர வர்க்கபேதம் வர்க்கமற்ற சமுதாயமா, தொழிலாளர் வர்க்க ஆட்சியா, முதலாளித்துவ ஆட்சியா?
முதலாளித்துவ ஆட்சியா?
எந்த ஆட்சியை சொல்றாரு அவரு? எப்படி சொல்றாரு? என்ன திட்டம் வச்சிருக்காரு? என்ன கட்சி கொள்கை வச்சு, இது எதுவுமே தெரியாது உங்களுக்கு. அவர் வந்து ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல தான் வர்றாரு. இப்போ கோட்டுன்னு ஒரு படம் வருது. கோட்டுன்ற படத்துல அவர் வந்து இப்போ பெரிய பல விஷயங்களை அவர் வந்து பேசுறாரு, ரைட்டுங்களா? இப்போ கமலுக்கு விக்ரம், ரஜினிக்கு ஜெயிலரு, இந்த மாதிரி வந்து goat வந்து நாளைக்கு தமிழகத்துக்குள்ள வரப்போகுது. அதுல பல கதைக்கேற்ற மாதிரி பல விஷயங்களை அவர் பண்றாரு. சின்ன வயசு விஜயாலாம் வந்து ஏஜிங்கு அதெல்லாம் குறைச்சி கூட ஒரு கேரக்டர் கொண்டு வராங்க அவங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதில் அரசியல் இல்லை, தேவைப்படும் போது அவர் பேசுவார் அப்படின்னு சொல்றாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கோட்டு படம் எடுக்கும்போது தான் அவர் அரசியலுக்கு வரேன்னு அறிவிக்கிறாரு. ஆனா 2 வருஷமா அரசியலுக்கு வர்றதுக்கு தயாராகிறாரு. ஆனா அந்த கோட்டுக்குள்ள பெரிய அளவுக்கு அரசியல் பாயிண்ட் விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு டைரக்டர் வெங்கட் பிரபு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுதான் சொல்றாங்க எல்லாருமே. ஸோ படத்துக்குள்ளேயே ஒரு விஷயத்த சொல்ல முடியாத ஒரு ஆளு வெளியில வந்து என்ன சொல்லுவாரு? அதுதான் பதில்.
இப்போ vijay அவர்களுடைய மாநாடு அடுத்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் 23ஆம் தேதி இந்த மாதம் நடைபெற இருக்கு. இதுல வந்து திமுக அரசு தரப்புல நெருக்கடி கொடுக்குறாங்க, காவல்துறை தேவையில்லாத கேள்விகளை கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதற்கு முன்னர் வந்து சீமான் வந்து vijay அவர்களுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ அதை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் டேக் ஓவர் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. பல இடங்கள்ல பல ஊடகங்கள்ல அவங்க பேசும் பொழுது vijay அவர்கள் மாநாட்டிற்கு திமுக அரசு நெருக்கடி கொடுக்கிறது, அப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாங்க. உண்மையில இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுதா? தமிழிசை அவர்களுடைய ஆதரவு, இது ரெண்டையும் எப்படி பார்க்க?
நெருக்கடி இல்லை, சுத்தமா இல்லை. அது வந்து மாநாட்டுக்கு கேள்விகள் கேட்கிறாங்க. எத்தனை பேர் வருவாங்க, எப்படி சேர் போடுவீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, கக்கூஸ் என்ன, ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் என்ன, டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்ன, எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவீங்க, விஐபி வந்தால் எப்படி தங்க வைப்பீங்க, இந்த லேண்டுக்கெல்லாம் நீங்கள் பர்மிஷன் வாங்கினீங்களா இல்லையா, உணவுனா என்ன உணவு கொடுக்க போகிறீங்க, இந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து விஜயோட வழக்கறிஞர்கள் குழுமம் தயாரித்து கொடுக்க போது அந்த கேள்விகள் வந்த உடனே பதில் கிடைச்ச உடனே விஜய்க்கு மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்க போகுது.
இந்த கேள்வி எல்லார்ட்டையும் கேட்பாங்க.
எல்லாத்தையும் கேட்பாங்க. பல இது வந்து விபத்துக்குள்ளாகுது. ஹத்ராஸ் படுகொலைகள், ஹத்ராஸ்ன்னு ஒரு இடத்துல சாமியார் ஒரு மாநாடு நடத்தும் பொழுது 50,000 பேர் கூப்பிட்டு 1.5 லட்சம் பேர் இறந்து போகிறாங்க. இப்போ ஹத்ராஸ் படுகொலைகள் அப்படின்போது 50,000 பேரை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு 1.5 லட்சம் பேரை கூப்பிட்டதுனால ஏற்பட்ட படுகொலைகள். அதே மாதிரி இப்போது AR Rahman இசை நிகழ்ச்சி சென்னையில் நடந்தப்போ அப்போ நடந்த குழப்பம் நடந்தது, அந்த விஷயங்கள்.
ஒரு குழப்பம் நடந்தது.
ஜெயலலிதா ஆட்சியில் கும்பகோணம் மகாமகம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மக்கள் வந்து நசுங்கி செத்தாங்க. இது வந்து எப்படி அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அங்கேருந்து பாடம் கற்றுக்கிட்டு எல்லா நிகழ்ச்சிக்கு முன்னாடியும் இது நீ உங்களோட டீட்டெயில் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, உங்களோட டீட்டெயில் என்னன்னு கேட்குறாங்க, அந்த டீட்டெயிலை கொடுத்துட்றாங்க. இப்போ கோட்டு படத்துக்கு ஸ்பெஷல் ஷோ இல்லைன்னாங்க, ஸ்பெஷல் ஷோக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு. டிக்கெட்டு 500லேருந்து 2000 3000 ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கு டிக்கெட்டு. நீங்கள் வேணா பாருங்க, goat வந்து இருக்கிறதுலே பெரிய வசூல் வேட்டையை வந்து நடத்த போகுது. இன்டர்நேஷ்னலாகவும் சரி, நேஷ்னலாகவும் சரி, தெலுங்குலேயும் சரி, தமிழ், மலையாளம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மிகப்பெரிய இது நடத்துது. அதுக்கு ஸ்பெஷல் ஷோஸ் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸ்பெஷல் ஷோஸ்க்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தோட தயாரிப்பாளர் கல்பாத்தி அகோரத்தோட பொண்ணே இந்த அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இந்த அரசு ரொம்ப புத்திசாலித்தனமான அரசு. யார் சர்டிஃபிகேட்டு? கல்பாத்தி அகோரம் பொண்ணு வந்து ஒரு படத்தை எடுத்ததுனால அரசுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குது, கவர்மெண்ட்டுக்கு. இது வந்து புத்திசாலித்தனமான அரசு அப்படின்னு ஒரு பேட்டி அந்த அம்மா. இவன் வந்து சினிமாவை பகச்சிக்க விரும்பலை அவங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. Thanks Uday அண்ணான்னு தான் அந்த பொண்ணு சொல்லுது. எதுக்கு அந்த ஸ்பெஷல் ஷோ பர்மிஷனுக்கு thanks Uday அண்ணான்னு சொல்லுது. அப்போது உங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ பர்மிஷன் கொடுத்தாச்சு. அப்போ ஏன் மாநாட்டு கொடுக்க மாட்டாங்க? மாநாடு கண்டிப்பாக பர்மிஷன் கொடுப்பாங்க. மாநாடு 23ஆம் தேதி நடக்கும், ரைட்டுங்களா? மாநாட்டுக்கு கொடியோட, திரைப்படத்துக்கு கொடியோட, கட்சி கொடியோட வரக்கூடாதுன்னு vijay சொல்லியிருக்காரு. ஆனால் நான் வரும்போது எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், எல்லாமே எழும்பூர் பகுதி, ஆயிரம் விளக்கு பகுதி அப்படிதான் வச்சுருக்காங்க. பேனர்கள் கூட இந்த முறை வந்து ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் அலோவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை மீறி தான் பேனர் வச்சுருக்காங்க. பேனர்ஸ் vijay படத்துக்கு எப்பவுமே பேனர்கள் நிறைய வைப்பாங்க. அதை மீறி தான் வந்து பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லைகள் எல்லாமே கடக்கும். இது வந்து எலக்ட்ரானிக் யுகம். அந்த எல்லைகள் எல்லாத்தையுமே கடந்து வரக்கூடிய ஒரு விஷயமா தான் vijay வர்றாரு. இதில் வந்து நெருக்கடின்னு திடீர்னு தமிழிசைக்கு காதல் வந்து சொல்றதோ சரி, நெருக்கடி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள vijay இருக்கிறார், இருக்கவில்லை, நெருக்கடி என்கிற விஷயத்துக்குள் vijay இல்லை என்பதும் உண்மையான செய்தி. vijay தடுப்பதற்கு யாரும் இங்கு தயாராக இல்லை.
இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்படியாக vijayக்கு ஆதரவாக பேச வேண்டும் அப்படின்ற ஒரு விருப்பம் இல்லாட்டினா அந்த தேவை அப்படின்றத அந்த கட்சிக்குள் பாஜகவுக்குள் இப்போது இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாமா நம்ம?
தமிழிசை ஒதுக்கப்பட்டாங்க. இந்த கமிட்டியில கூட தமிழிசை கிடையாது. அவங்களுக்கு வந்து எந்த விதமான லைம் லைட்டோ எதுவுமே கிடையாது. அவங்க இப்போ வந்து 10ஓட 11 தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எச் ராஜாவை வந்து கூப்பிட்டு அமித்ஷா டெல்லியில கூப்பிட்டு சாப்பாடு போட்டு உட்கார வச்சு பேசி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் கொடுத்துட்டு அண்ணாமலை வந்து மோசமானவன், ராஸ்கல், அவர் யூஸ் பண்ண வார்த்தை, அமித்ஷா யூஸ் பண்ண வார்த்தை ராஸ்கல் அப்படின்னு அவரை திட்டிட்டு, அதுக்கப்புறம் இவன் வந்து நிறைய விஷயம் தப்பாக பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் அமைச்சிருக்காரு. எச் ராஜா வந்து வழக்கம் போல் வந்த உடனே திமுக அமைச்சர் பொன்முடியை திட்டி ஒரு பேட்டி கொடுத்து, நானும் அண்ணாமலைக்கு சளைத்தவன் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் காட்டுறாரு. நேராக போய் கவர்னரை பார்க்குறாரு, எல்லா வேலையும் பண்ணுறாரு. அவர் கிட்டத்தட்ட மாநில தலைவர் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அங்கே இருந்துக்கிட்டு அவரோட ரூமை பூட்ட சொல்லி உத்தரவு போடுறாரு. அண்ணாமலை ஆஃபீஸில் அவரோட ரூமை பூட்ட சொல்லி உத்தரவு போடுறாரு. எச் ராஜாவை என்கரேஜ் பண்ண வேணான்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. எச் ராஜாக்கு வாழ்த்தே சொல்லலை இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை. லண்டன்லேருந்து நான் வீடியோ கான்ஃபரன்ஸில் அரசியல் நடத்துவேன், இரு திராவிட கட்சிகளுக்கு எதிரான அரசியல் தான் பாஜக அரசியல்னாரு, அதுக்கு ஆன விஷயமும் இல்லை. ஸோ அண்ணாமலையே காணணும் பொழுது தமிழிசை எங்க? தமிழிசை, நயினாறு, வானதி சீனிவாசன் இதெல்லாமே வந்து அவங்க அக்கௌண்ட்ல எடுக்கல. அவங்க ஒரு கமிட்டி மாதிரி போட்டிருக்காங்க, எச் ராஜா தலைமையில் கமிட்டி. அந்த கமிட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத பார்க்குறாங்க, எப்படியாவது ரினியூவல் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிக்கிறாங்க. அடுத்த கட்ட தேர்தலில் ஏதாவது உறவு கூட்டணி இதெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போனதுனால தமிழிசை ஏற்கனவே தன்னுடைய பேரை வந்து கெடுத்துக்கிட்டாங்க. அவங்க மேல வந்திருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள்ல அவங்க பேரை கெடுத்துக்கிட்டாங்க. ஸோ தமிழிசைக்கு எந்த மார்க்கெட்டும் இல்லாமல் அட்டென்ஷன் சீக்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில தான் வந்து தமிழிசை வந்து இப்போ பேசிக்கிட்டு.
vijay அவர்களுடைய மாநாட்டிற்கு வந்து அதிமுக, திமுக, congress இவற்றை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதோடு சேர்ந்து congress கட்சியினுடைய நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பல கருத்துக்கள் உழவுது.
ராகுலுக்கான பாசிபிலிட்டி கிடையாது, ராகுல் வரவும் மாட்டார். rahul gandhi டெய்லி அவங்க ஒரு கார்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து அனுமதி ரத்துன்னு ஒரு கார்டு போட்டாங்க, rahul gandhi வருகிறாருன்னு ஒரு கார்டு போட்டாங்க. அதை வந்து அவங்களே டினை பண்ணிட்டாங்க. vijay கட்சியே நாங்கள் எந்த தலைவரையும் கூப்பிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டினாயல் கொடுத்துட்டாங்க.
இதற்கு முன்னர் congress கட்சியில் சேருவதற்கு vijay ட்ரை பண்ணாரு. அந்த வகையில ராகுல் அவர்களுக்கும் vijay அவர்களுக்குமான ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவலும் உழவுது. அதன் அடிப்படையில தான் இதையும் பேசுறாங்க. அது முதல்ல உண்மையா?
அவர் ஏடிஎம்கேவையே நான் தான் ஆட்சிக்கு வர வச்சேன் அப்படின்னு சொன்னார்ல, அணில் போல நின்று உதவுன அதிமுக வெற்றிக்கு அப்படின்னா, அதுதான் கொடநாட்டில் கூப்பிட்டு காக்க வச்சு ரோட்ல நிற்க வச்சு ஜெயலலிதா அவமானப்படுத்தி அமிச்சாங்க. யாரு யார் வெற்றிக்கு யார் உதவுறது, நீ வந்து அணிலா அதிமுக வெற்றிக்கு அப்படின்றதுதான் ஜெயலலிதாவுடைய கன்டென்ஷன். அப்போ விஜயை வந்து அப்பவுமே பார்த்த விதம் என்பது அப்படிதான் பார்த்தது. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே வாழ்த்துக்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு. மற்றவங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் இது.
ஜெயலலிதா மாதிரி இல்லாமல் சிறப்பு காட்சிக்கு உடனடியாக அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஜெயலலிதா மாதிரி கிடையாது. சிறப்பு காட்சிக்கு உடனடியாக அனுமதி கொடுத்து அதுக்குள்ள இது ரப்பிங் பாலிடிக்ஸ்குள்ள அவங்க போக விரும்பல. ஏன்னா அவங்க எம்ஜிஆரையே பார்த்தவங்க, திமுக முழுக்க முழுக்க எம்ஜிஆரை பார்த்தவங்க, எம்ஜிஆரால பாதிக்கப்பட்டவங்க. எம்ஜிஆர் என்னென்ன பண்ணாருன்றது அவங்களுக்கு தெரியும். எம்ஜிஆரோட உலகம் சுற்றும் வாலிபன், மற்ற சில படங்களுக்கு தடைகள்லாம் ஏற்படுத்தினாங்க. அதெல்லாம் எம்ஜிஆர் எப்படி முறியடிச்சாரு, அதுலேருந்து எப்படி மேலே வந்தார், அதை எப்படி பயன்படுத்தினாரு அப்படின்றது திமுகவுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இவங்க தடைகள் வந்து ஏற்படுத்துவதற்கு இவங்க தயாரா இல்லை. வாழ்த்துக்கள்ன்ற அடிப்படையில தான் வந்தார். இவர் ராகுல் காந்தியை பார்த்தாரு, நரேந்திர மோடி கிட்ட கனெக்ட் ஆனாரு. புஸ்ஸி ஆனந்த், நமச்சிவாயம், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ரங்கசாமி முதல்வர், இவங்க மூலமாலாம் பிஜேபியோடையும் விஜய்க்கு தொடர்பு இருக்கு. பிஜேபியோட தொடர்பு இருக்கு, காங்கிரஸோட தொடர்பு இருக்கு, அதிமுகவோட தொடர்பு இருக்கு. அவங்க அப்பா திமுக, பக்கா திமுக, அவங்க அப்பா மூலமா திமுகவோட தொடர்பு இருக்கு. எல்லாத்தோடையும் அவருக்கு தொடர்பு இருக்கு. சர்வகட்சி வல்லுநர் அவரு. பொலிட்டிக்கலா பிளான் பண்ணிட்டு எப்படியாவது வரணுன்றது பார்க்குறாரு. ஒரு எலக்ட்ரானிக் மீடியம் மூலமா மிகப்பெரிய வெற்றி படமா கோட்டை கொடுத்துட்டு அந்த மயக்கத்துக்குள்ளேயே வர்றாரு அவரு. உடனடியாக மாநாடு கூட்டுறாரு, கோட்டு வருது, மாநாடு வருது. அதுக்கப்புறம் அவர் அடுத்த பட ஷூட்டிங்க்கு 4 ஷெட்யூலுக்கு போயிடுறாரு, ஹெச் வினோத் டைரக்ஷன்ல. அதுக்கப்புறமா தான் அவர் அரசியலுக்கு வராரு. அதுக்கப்புறமும் படம் இருக்கா இல்லையான்னு தெரியல, கமிட் ஆவாரான்னு இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் அவர் வர போறாரு.
அந்த படம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி அரசியல் படம் ஓடுமான்னு
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் படம் எந்த அளவுக்கு ஓடும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ சீமானோட அலைன்ஸ்னாரு, சீமானோட அலைன்ஸ் இல்லைன்னு ஆயிடுச்சு. சீமானே சொல்றாரு என் தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இப்போ மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்லை. அதுக்கு காரணம் என்ன? இப்போ சீமான் வந்து தொடக்கத்துல இவர் தமிழர் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா அப்படின்லாம் சொன்னாரு. நான் வந்து தம்பியை சந்திப்பேன்னாரு. அவரும் இவரும் லாங் டிரைவ்லாம் போனதா ஒரு தகவல் இருக்கு. அதற்கு பிறகு தம்பி தான் என்ன வந்து சந்திக்கணும் அப்படின்னாரு. நான் மூத்தவன், அதனால எல்லா பிரச்சனையும் நானே வந்து தாங்கிக்கிறேன், நானே தாங்கிக்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தன்னை ஒரு சுமை தாங்கி மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. இப்ப திடீர்னு வந்து விஜயோடு கூட்டணி இல்லை அப்படின்றாரு. என்ன இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
விஜய் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இப்போ அவர் தனியாக நின்று ஜெயிக்கணுன்றது தான் அவருடைய எய்ம். பேசிக்காக அவரோட எய்ம் வந்து அதுதான். இப்போ எடப்பாடி மகன் மிதுனோட பேசியிருக்காரு அவர், vijay சீமானோட பேசியிருக்காரு, எடப்பாடி மகனோட பேசியிருக்காரு, நிறைய பேரோட அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஆனால் அதில் சீமான் விஷயத்தில் அவங்களுக்கு இருக்கிற மைனஸ் என்னன்னா, சீமானுக்கு ஏகப்பட்ட மைனஸஸ் இருக்குது. பிறமொழி, தமிழ் அல்லாத பிறமொழி வாக்காளர்கள் மத்தியில் அவங்க வெறுக்கிறாங்க. 2 SC/ST case இருக்குது அவர் மேலே, அருந்ததியர் விஷயத்துலேயும் இருக்குது. இப்போ அவர் கலைஞரை வந்து தப்பாக எஸ்சி பேரை சொல்லி, தாழ்த்தப்பட்டவங்க பேரை சொல்லி அவர் பேசின பேச்சுக்கள்லேயும் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு லக்கேஜ் சிறுபான்மையினர் மேலே இருக்குது, நிறைய விஷயங்கள் அவர் மேலே இருக்குது.
சிறுபான்மையினருக்குடைய பிரச்சனை இருக்கு.
அவர் வந்தாலே வந்து ப்ளஸ்ன்றதுக்கு பதில் மைனஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால vijay வந்து சீமானோட போகிறதுக்கு தயாராக இல்லை, அவர் தனியாக வர்றாரு. ஒருவேளை ஏடிஎம்கேயோட வருவாரான்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே காத்துக்கிட்டு இருக்கு. vijay எடப்பாடி அலையன்ஸ் வந்ததுன்னு வைங்களேன், அப்போது என்ன ஆகும்? இப்போ 5 முனை போட்டியாக இருக்குது, விஜயோட சேர்த்து 5 முனை போட்டி. விஜயும் எடப்பாடியும் சேர்ந்தாங்கன்னா vijay ப்ளஸ் எடப்பாடின்னும் போது 4 முனை போட்டி ஆகிடும். அப்போது எடப்பாடியுடைய கை வந்து தூக்கும், ரைட்டா? இப்போ திமுகவுக்கு வந்து 40% ஓட்டு, இவங்களுக்கு 20% ஓட்டுன்ற லெவலில் இருக்குது. vijay வந்து வரும்போது ஒரு 30% ஓட்டு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் க்ளோஸ் ஆகிடும்ல சண்டை, ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டுக்கு வரும். க்ளோஸ் ஃபைட்னு வரும்போது சட்டமன்ற தேர்தலில் க்ளோஸ் ஃபைட்டுன்றது வரும்பொழுது பல இடங்கள்ல வந்து இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது இருக்குது. விஜயும் எடப்பாடியும் சேர்ந்து ஒரு பெரிய அளவுக்கு அவங்க ஜெயிச்சு எதிர்கட்சியாக வந்துட்டாங்கன்னா எடப்பாடியுடைய அதிமுக நின்றுடும், விஜயுடைய தமிழக வெற்றி கழகமும் நின்றுடும். ரெண்டும் நின்றுச்சுன்னா என்ன ஆகும் அடுத்தது அரசியல்? நிறைய அலையன்ஸ் ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. சப்போஸ் vijay கட்சியோட congress, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டு,
இல்ல, அப்படி ஒரு கதையும் பேசுறாங்க, vijay வருகையை ஒட்டி திமுக கூட்டணி உடையும் அப்படின்றாங்க. அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அது இன்னைக்கு வரைக்கும் வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒருவேளை உடஞ்சதுன்னா கற்பனையில் பார்த்தீங்கன்னா vijay, அதிமுக, எடப்பாடி, 2 கம்யூனிஸ்ட்டு, congress எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணிக்கு வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்?
அதுக்கு வாய்ப்பு இருக்கா? முதல்ல vijay வரணும், கொள்கையை பத்தி சொல்லணும், பிரச்சனைகளுக்கு அவருடைய ஸ்டாண்டப் விளக்கணும்.
இல்லைப்பா, வந்தால் அதுதானே கற்பனை, சினிமா மாதிரி தானே இது, ரைட்டா? அது ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டே இருப்பார், அந்த பொண்ணு முதல்ல மதிக்காது, அதுக்கப்புறம் இவர் வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணை லவ் பண்ணுவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்த vijay பண்ணிட்டாருன்னா எப்படி?
அப்படி ஒரு சினிமாவை அவர் எடுத்துட்டாருன்னா.
அப்படி ஒரு சினிமாவை எடுத்துட்டாருன்னா என்ன ஆகுது? அதனால தான் நேரு சொல்றாரு, கே நேரு, 2024 தேர்தல் மாதிரி 2026 தேர்தல் இருக்காது அப்படின்றது அவர் சொல்றார். ஸோ அந்த ஷோக்கில் தான் அவர் சொல்றார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.